அதற்கு அடுத்த கட்டமானது
இதற்கு அடுத்தபடியாக முத்து கடுப்பாண்டவர் குழு சப்பானிப்பட்டி, அதனை எதிர்த்து மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு. ரெண்டு டீமும் தயாரா இருந்துங்கப்பா.
அண்ணா, இந்த முன்னாடி நிக்கிறவங்களாம் கொஞ்சம் கோச்சுக்காம இங்க வாங்க, இங்க இடம் இருக்கு, வந்து உட்காருங்க உள்ள. இங்க வாங்க தம்பி. சிலிண்டர் பாலா ஒரு ஆள் மட்டும் நில்லுங்க, மத்த எல்லாம் பின்னாடி தள்ளி நில்லுங்க. தம்பி கார்த்தி எல்லாத்தையும் பின்னாடி தள்ளி நிக்க சொல்லியா? நல்லூருக்கு பின்னாடி ஊதா கலர் டிஷர்ட் போட்டு 5 பேர் நிக்கிறீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இதற்கு அடுத்தபடியாக முத்து கருப்பாண்டவர் குழு சப்பானிப்பட்டி, அதனை எதிர்த்து மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு. ரெண்டு பேரும் தயாரா இருந்துங்கப்பா.
சீத்தப்பட்டி அணியின் கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்கப்பா.
என்ன ஒரு நியாயம்?
வீரப்பட்டி கேப்டன் விழாமடைக்கு வந்துட்டு போங்கப்பா.
Third raid. நல்லூர் அணியினருக்கு இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 3-3. ஏ கையில வைப்பா. நல்லூர் 4 வெற்றி புள்ளிகளும் பெரண்டையாப்பட்டி 3 வெற்றி புள்ளிகளும்.
அண்ணா முன்னாடி டேபிள் முன்னாடி உட்காந்துருக்காங்க, நவத்துங்க.
டேபிள் ஒட்டினாப்புல யாரோ ஒரு ஆள் டேபிள் அடிச்சுட்டு நிக்குது. டேபிள் முன்னாடி ஒட்டிட்டு ஒரு ஆள் டேபிள் சாஞ்சு அடிச்சுட்டு நின்னேன்.
இதற்கு அடுத்தபடியாக முத்து கருப்பாண்டவர் குழு சப்பானிப்பட்டி, அதனை எதிர்த்து மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா.
டேபிள்ல ஒரு ஆள் யாரோ சாஞ்சிட்டா டேபிள் ஆடுற மாதிரி இருக்கு.
அதற்கு அடுத்தபடியாக மண்டையூர் விசஸ் நடராஜபுரம்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 5-5. நல்லூர் 6 வெற்றி புள்ளிகளும் இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி 6-6. பெரண்டையாப்பட்டி 7, நல்லூர் 6.
தங்கமாண்டி தங்கமாண்டி தங்கமாண்டி
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 7-7. தம்பி கார்த்தி வரிசையா உட்கார, இப்ப அவுட் ஆனவங்களா?
இதற்கு அடுத்தபடியாக முத்து கருப்பாண்டவர் குழு சப்பானிப்பட்டி விசஸ் மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு. அதனைத் தொடர்ந்து மண்டையூர் விசஸ் சண்முகம் நடராஜபுரம்.
Perandaiyapatti 9 வெற்றி புள்ளிகளும் நல்லூர் 7 வெற்றி புள்ளிகளும். Favour of Perandaiyapatti. Item பேர் கீழே பாருங்க. ஆட்டமுடிய கடைசி 5 நிமிடம். பெரண்டையாப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும் நல்லூர் 9 வெற்றி புள்ளிகளும். Favour of Perandaiyapatti. இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 11-11.
இதற்கு அடுத்தபடியாக முத்து கருப்பாண்டவர் குழு சப்பானிப்பட்டி, அதனை எதிர்த்து மீண்டும் ஐயனார் பிரதர்ஸ் நத்தக்காடு. இந்த டீம் வெளில போனோடனே உள்ள வந்துருங்கப்பா.
பெரண்டையாப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் நல்லூர் 11 வெற்றி புள்ளிகளும். ஆட்டமுடிய கடைசி 3 நிமிடம்.
பெரண்டையாப்பட்டி 13 வெற்றி புள்ளிகளும் நல்லூர் 11 வெற்றி புள்ளிகளும். 2 புள்ளி முன்னிலையில் Perandaiyapatti. Nallur one of you அவங்க கொடுப்பாங்க, நீங்க கொஞ்ச நேரம் பேசாம இருங்க.
15 பெரண்டையாப்பட்டி.